உலகத்தரம் வாய்ந்த ஹாக்கி மைதானம் துவங்கப்பட உள்ளது. கோவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. கோவை ஆர்எஸ்புரத்தில் ரூபாய் 9.67 கோடி மதிப்பீட்டில் உலகத்தரம் வாய்ந்த சர்வதேச ஹாக்கி மைதானம் பணிகள் துவங்கப்பட உள்ளது. அதை தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு மேற்கொண்டார். மற்றும் மாதிரி பள்ளி விடுதி கட்டிடத்தை ஆய்வு செய்த அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு செய்தார். தொடர்ந்து பேட்டியின் போது அவர் கூறுகையில், தமிழகத்தை விளையாட்டு தலைநகராக்கும் வகையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் செயல்பட்டு வருகிறார். ஹாக்கி வீரர்கள் கோரிக்கையை ஏற்று ஹாக்கி மைதானம் அமைக்கும் பணிகள் துவங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் பணிகள் நிறைவுறும். ரூபாய் 900 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெறுகிறது. புதிய பணிகளும் ஆய்வு செய்யப்படுகிறது. கோவையின் வளர்ச்சிக்காக ரூபாய் 200 கோடி ரூபாயினை முதல்வர் அறிவித்துள்ளார். போர்க்கால அடிப்படையில் பணிகள் நடைபெறும் என கூறியவர், ஏற்கனவே முதல்வர் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் குறித்து அறிவித்துள்ளார். விரைவில் அதற்கான பணிகள் துவங்கப்பட உள்ளது. கடந்த ஆட்சியில் சாலைகள் போடாமல் விட்டதால் இப்போது சாலை பணிக்காக கோரிக்கை விடுத்துள்ளன. அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. ரூபாய் 200 கோடி நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்போது மீண்டும் 200 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மின் வாரியத்தில் கடந்த காலங்களில் என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அந்த நடைமுறைதான் இப்போதும் பின்பற்றப்படுகிறது. அதில் எந்தவிதமான தவறுகளும் நடைபெறவில்லை. இதில் வேறு யார் தலையீடும் இல்லை. விஜய் அரசியல் கட்சி துவங்கியிருப்பது குறித்த கேள்விக்கு, என்ன ஒரு வாக்கு வாங்கியிருக்கிறது என்று தெரியாத சூழல் இருக்கிறது. யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை, குறைவாக சொல்லவில்லை என தெரிவித்த அவர், அரசியல் சார்ந்த கேள்விகளை அரசியல் நிகழ்ச்சிகளில் கேளுங்கள் என அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார். தொடர்ந்து மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட 38 வார்டு IOP காலனியில் பாதாள சாக்கடை பணிகளை ஆய்வு செய்தார். மேலும் சங்கனூர் ஓடை பகுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டவர், நுண்ணறிவு பிரிவுக்கான ஒருங்கிணைந்த வணிக வரி கட்டிட பணிக்கு அடிக்கல் நாட்டியும், மதுக்கரையில் அரசு பழங்குடியினர் நல உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியை திறந்து வைத்தும், 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாக்களிலும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், MP Ganapathi Rajkumar, துணை மேயர் வெற்றிச்செல்வன், முன்னாள் MP Nagaraj, மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தோ. ஆர். ரவி, முன்னாள் மாவட்ட செயலாளர் CR Ramachandran, பகுதி கழக செயலாளர் கார்த்திக் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.